பிரபல நகைக்கடையான மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் கேரளாவைச் சேர்ந்த எம். பி. அகமது என்பவருக்கு சொந்தமானதாகும். இந்த நகைக்கடை இந்தியாவில் மட்டுமல்லாது வெளிநாடுகளிலும் இருக்கிறது. இந்நிலையில் அகமது இங்கிலாந்தில் ஒரு புதிய கிளையை திறக்க இருக்கிறார். கடை திறப்பு நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக கரீனா கபூர் கானையும் அலிஷ்பா கலீதையும் அழைத்திருக்கிறார். இந்த அலிஷ்பா கலீத் லண்டனில் வசித்து வந்தாலும் இவரது பூர்வீகம் பாகிஸ்தான் ஆகும். இவர் ஆபரேஷன் சிந்தூரை எதிர்த்து இந்தியாவை கடுமையாக விமர்சித்து இருந்தார். பாகிஸ்தான் தக்க பதிலடி கொடுக்கும் என்றும் கூறியிருந்தார். நம் தேசத்திற்கு எதிரானவர்களை அழைத்து நகைக்கடையை திறக்கும் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸை இந்தியர்கள் நிராகரிக்க வேண்டும் என்று சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. இதை எதிர்த்து பாம்பே உயர்நீதிமன்றத்தை நாடிய அகமது, அலிஷ்பா கலீதை ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்னரே நிகழ்ச்சிக்கு வர அழைத்து விட்டதாக தெரிவித்தார். தமது கடைக்கு எதிராக சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் கருத்துக்களை நீக்க உத்தரவிடுமாறும் நீதிமன்றத்தை கேட்டுக் கொண்டார். இதை ஏற்றுக் கொண்ட நீதிபதி சந்தீப் மார்னே, சமூக வலைதளங்களில் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ்க்கு எதிரான பதிவுகளை நீக்க உத்தரவிட்டார். இது அகமதுக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கப்படுகிறது.